இளையராஜாவுக்கு சிறப்பு செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த சிம்பொனியெல்லாம் வந்து கேள்விக்குரிய விஷயங்கள், அது பல விஷயங்கள் வெளியே வரல, அதனால் அதை பற்றி பேச வேணாம்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
ஹங்கேரியில் அவர் பண்ண சிம்பொனி வந்து அங்கீகரிக்கப்படலை, அது தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு சிம்பொனி வந்து அங்கீகரிக்கப்படலை, ரெண்டாவதுக்கு இன்னும் அங்கீகாரம் வரலை. சிம்பொனியை ட்ரை பண்ணது அவர், அந்த பெருமை அவருக்கு இருக்குது. உதயநிதி வந்து சினிமா துறையை சேர்ந்தவர், சினிமாவை தொழிலை வச்சிருந்தவர். அதனால் அவர் படங்களுக்கு ஏதோ இசையமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்தி நடத்தினா தப்பு ஒன்றும் இல்லை. தகுதி இல்லாத ஆளுக்கு கொடுக்கல, தகுதி உள்ள ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சொல்ல வரேன்னா, இது அரசாங்கம் இதாக நடத்துகிறாங்கன்னாக்கா நடத்திட்டு போகட்டும், அது அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவருக்கு அது டிசர்வ்ஸ். இப்போ டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க, பாஜக கொடுத்துச்சு. டெண்டுல்கர் வேணான்ட்டார். ஏன் தெரியுமா? 10 பைசா வராது, பாரத ரத்னாங்கிற டைட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, பேசாமல் இருந்துட்டார், வேணான்ட்டார். அப்புறம் ராஜ்யசபா கொடுத்தாங்க, உடனே ஏற்றுக்கிட்டார். மாதம் காசு வருது. வாங்கிட்டதுக்கப்புறம் பாரத ரத்னா கொடுன்னு வைங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், அரசியல் சமூக திறனாய்வாளர் காந்தராஜ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்போனிக்காக லண்டனில் போய் இசையெல்லாம் அரங்கேற்றம் செஞ்சார். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு விழாவாகவே இளையராஜாவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த இருக்கிறாங்க. எப்படி பார்க்கறது இந்த விஷயத்தை? இந்த பாராட்டுங்கிறது முதல் முதல்ல ஒரு சினிமாக்காரர்களுக்கு அரசு விழாங்கிறது தான் முதல் முறைங்கிறாங்க. இதை எப்படி பார்க்கறது?
தெரியல. இளையராஜாவுக்கு சிறப்பு செய்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. நல்ல சினிமா கலைஞர், நல்ல சினிமா இசைக்கு அவர் நிறையா செஞ்சுருக்காரு, இல்லைன்னு சொல்லலை.
ம்
இந்த சிம்பொனியெல்லாம் வந்து கேள்விக்குரிய விஷயங்கள், அது பல விஷயங்கள் வெளியே வரல, அதனால் அதை பற்றி பேச வேணாம்.
ம் ம்
ஹங்கேரியில் அவர் பண்ண சிம்பொனி வந்து அங்கீகரிக்கப்படலை, அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
அந்த ஃபஸ்ட்டு சிம்பொனி வந்து அங்கீகரிக்கப்படலை, ரெண்டாவதுக்கு இன்னும் அங்கீகாரம் வரலை. ஸோ சிம்பொனிங்கிறது வந்து ஒரு அவரை பொறுத்தவரை ஏதோ பண்ணியிருக்கார். ஆனால் ஒரு விஷயம், சிம்பொனியை ட்ரை பண்ணது அவர், அந்த பெருமை அவருக்கு இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
சிம்பொனி அவர் தான் பண்ணாருன்றதெல்லாம் வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. சிம்பொனி இசையெல்லாம் வந்து அந்த காலத்தில் வீணை எஸ் பாலச்சந்தர்
ம்
இது நிஜமாகிற படத்தில் ஓப்பரா சிங்கிங்லேருந்து சிம்பொனிலேருந்து சகலத்தையும் அவர் அந்த படத்தில் காட்டினார். போட்டு பாருங்கள், ஜார ஜோரா பஜனைய சித்திரோன்னு ஒரு பாட்டு இருக்கும், பாலச்சந்தரே பாடுவார்.
ம்
ஓப்பரா சிங்கிங் அப்படியே கொண்டு வருவார்.
ம்
அதுலேயே இன்னொரு பாட்டில் வந்து நீலமயில் வாகனனேங்கிற ஒரு பாட்டில் சிம்பொனி ஃபுல்லாக கொண்டு வருவார். டாக்டர் சாவித்திரிங்கிற படத்தில் செந்தமிழ் மலர்வது மலராலே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதில் ஜி ராமநாதன் போட்டது. பியானோ வாசிப்பார், சிம்பனி வரும் சிம்பனி.
ம்.
அதே மாதிரி விஸ்வநாதன் பார்த்த ஞாபகம் இல்லையோ, எங்கே நிம்மதி, எல்லாம் எங்கே நிம்மதி இல்லை சிம்பனி பிச்சு ஓதருவார்,
ம். ம்.
பிச்சு ஓதருவார். அவங்கெல்லாம் அதெல்லாம் கிளைம் பண்ணிக்கல, நம்ம ஊர்லேயே கொண்டுட்டாங்க. சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவை யூஸ் பண்ணி இவங்க இது பண்ணலையே ஒழிய சிம்பனி மியூசிக்கை இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் அதெல்லாம் வந்து புதிய விஷயமே கிடையாது.
ம்.
அந்த ஃபிலார்மோனிக் ஆர்கெஸ்ட்ரா அந்த மாதிரி இங்கிலாந்தில் இருக்கிற ஆர்கெஸ்ட்ராவை பயன்படுத்தி சிம்பனி வாசிச்சாருங்கிறது தான் இளையராஜாவுக்கு இருக்கிற பேர். அதை விட்டுடுங்க.
ம்.
1000 படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்கார், அது ஒரு சாதனை.
ம். ம்.
பல பல பாடல்கள் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக மாறி இருக்குது. ஒரு காலத்தில் அவருடைய பாடல்களை முணுமுணுக்காமல் இருந்ததே கிடையாது. அதனால் அவருக்கு வந்து விழா எடுக்கிறதுல இது இருக்குது. அரசாங்கமே எடுக்குதுங்கும் போது அது என்னன்னு புரியலை. ஏன்னா ஒரு KV Mahadevan, ஒரு ஜி ராமநாதன், ஒரு ஹாரிஸ் ஜெயராஜ், அப்புறம் வந்திருக்கிற பல இன்றைக்கி இருக்கிற அனிருத் வரையிலும் ஏதேதோ புதுமைகள் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் அவங்க. ஆனால் அந்த காலத்தில் இப்போ MS Viswanathan நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேட்குறேன், முள்ளில் ரோஜான்னு ஒரு பாட்டு, அதில் சிம்பனி வருதுங்க.
ம். ம். ம்.
கலைக்கோயிலுங்கிற படத்தில் வந்த பாட்டு அது.
ம்.
முள்ளில் ரோஜா, கல்லூரும் ரோஜா, கைப்படாத ரோஜா, கண்மணி சரோஜான்னு. அது நடுமிதல் ஒரு ஹம்மிங் வரும், ஆன்னு இழுத்துட்டு ஒரு ஹம்மிங் ஒன்று வரும். அதில் என்ன எது கொடுத்துருக்காரு. இப்போ கேட்குறேன், அந்த மாதிரி பாட்டை எல்லாம் இன்னொரு தடவை கேட்க முடியுமான் இருக்குது. அந்த மாதிரி பாட்டை போட்டவர் கிராமிய இசை,
ம்.
இது தாழையாம்பூ முடிச்சு பதம் பார்த்து நடை நடந்து வாழைகளை போல வந்த பொன்னம்மா தன்னானே தானே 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 தானே, கிராமிய இசை. வெறும் அந்த துந்தனா இதை போட்டுக்கிட்டு மியூசிக் கொடுத்துட்டாருங்க. வேற இன்ஸ்ட்ருமெண்ட்டே கிடையாது. டொயின் டொ டொயின் டொ டொயின் டொ டொயின் டொயின் டொ டொ டொயின் டொ டொயின் டொ டொயின் இவ்வளோ தான் பேக்ரவுண்ட் மியூசிக்கு.
ம்.
தந்தான தானே டொயின் டொ டொ டொயின் டொ டொயின் டொ டொயின் இதெல்லாம் அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் என்னன்னா இந்த மாதிரி அரசு மரியாதைகள்லாம் அப்போ இல்லை. சினிமாவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இல்லாத காலம்.
ம்.
இன்றைக்கி அது வந்துருக்குது, அது கிடைக்கிது. இன்றைக்கி ரெண்டாவது உதயநிதி வந்து சினிமா துறையை சேர்ந்தவர், சினிமாவை தொழிலை வச்சுருந்தவர். அதனால் அவர் படங்களுக்கு எதாவது இசையமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதற்கு அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்தி நடத்தினா தப்பு ஒன்றும் இல்லை. தகுதி இல்லாத ஆளுக்கு கொடுக்கல, தகுதி உள்ள ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. அது என்ன சொல்ல வரேன்னா, இது அரசாங்கம் இதாக நடத்துகிறாங்கன்னாக்கா நடத்திட்டு போகட்டும், அது அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவருக்கு அது he deserves it.
இப்போ பாஜக வந்து இளையராஜாவுக்கு ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்குறாங்க. இப்போ திமுக சார்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு பாஜக சிறப்பு செஞ்சிருக்கோம், அதோடைய கவுண்டராக எதிர்வினையாக இப்போ திமுகவும் இதை கையில் எடுக்கிறாங்களா?
இருக்கலாம். நீ எம்பி பதவி கொடுத்த, நான் இதை விழா எடுக்கிறேன்னு. ஆனால் அவங்க அதை அந்த ஏற்றுக்கிறவர் அதை எப்படி பார்க்குறாருன்னு தெரியணும். இப்போ டெண்டுல்கருக்கு பாரத ரத்னா கொடுத்தாங்க, பாஜக கொடுத்துச்சு. டெண்டுல்கர் வேணான்ட்டார். ஏன் தெரியுமா? டெண்டுல்கர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். 10 பைசா வராது. பாரத ரத்னாங்கிற டைட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? பேசாமல் இருந்துட்டார், வேணான்ட்டார். அப்புறம் ராஜ்யசபா கொடுத்தாங்க, உடனே ஏற்றுக்கிட்டார். மாதம் காசு வருது, வெளிநாடு பயணம், இது பண வரவு, பல லைசன்ஸு வாங்கிக்கிட்டார். வாங்கிட்டதுக்கப்புறம் பாரத ரத்னா கூட வாங்கிக்கிட்டார். பிஸ்னஸ்ஸு, அந்த பிஸ்னஸ் மைண்டு இருந்ததுன்னா ராஜ்யசபாவுக்கு ஈக்குவலாக இதை நினைக்க முடியாது. ராஜ்யசபாவில் உங்களுக்கு செல்வாக்கை பயன்படுத்தி லைசன்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா இசையமைச்சில் கிடைச்சதை கூட பல பங்க இது காசு அதில் கிடைச்சிடும். ஆனால் அதுக்கு அவங்க கொடுத்தது அந்த கௌரவத்துக்கு ஈக்குவலாக இதை சொல்ல முடியாது. இந்த கௌரவத்தை நீங்களும் நானும் கூட நடத்த முடியும். இளையராஜாவுக்கு அவர் அக்செப்ட் பண்ணுவாரான்னு தெரியாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் இதை வந்து யார் வேணாலும் நடத்தலாம். பாராட்டு விழா யார் வேணாலும் அரசாங்கம் கொடுக்குதுங்கிறத தவிர வேறு என்ன இருக்குது? அரசாங்க அங்கீகாரம் அவருக்கு நிறையா கிடைச்சிருக்குது. பல முறை சிறந்த இசையமைப்பாளர் டைட்டில் வாங்கியிருக்கிறார். அது மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய சிறந்த இசையமைப்பாளர் இது விருது அவருக்கு நிறைய தடவை கிடைச்சிருக்கு. அதனால் அதோட சேர்த்துக்கிட்டு தான் இதையும் எடுத்துக்க முடியும். அதனால் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இதை செய்கிறதுனால ஒன்றிய அரசோட போட்டி போட்டுக்கிட்டு சொல்கிறாங்கங்கிறத வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. ஒன்றிய அரசு கொடுத்தது வந்து ஒரு தடவை ராஜ்யசபா மெம்பர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் வர வருது இல்லை, பல லட்சம் இல்லை. அதுவும் இதையும் ஈக்குவல் பண்ண முடியாது. அன்றைக்கி நீங்கள் பாராட்டு பத்திரம் கொடுத்துட்டு ஒரு பொன்னாடி போத்துட்டு அமுச்சிடுவீங்க, ஒரு 10,000 ரூபா கொடுக்க போகிறீங்க. அதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா? அப்படி பார்த்தீங்கன்னா அதோட இதை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. ஒன்றிய அரசு கொடுத்த மரியாதைக்கு ஈக்குவலாக இது வராது. அவ்வளோதான் எடுத்துக்கணும்.
இப்போ இன்னொரு பக்கம் இப்போ நீங்கள் பாரத ரத்னாவை பற்றி சொல்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வேணும், விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன அரசியல் இருக்கதா நினைக்கிறீங்க?
தேவர்கள் ஓட்டை வாங்கிறதுக்கு தான், வேற என்ன? அவர் பூரா தேவர்களையும் பகைச்சிக்கிட்டாருங்க. அவர் கூட இருக்கிற சி.வி. சண்முகம் என்ன சொன்னார்? தேவர் இனமே ஊற்றி கொடுக்குற இனம்னு சொன்னார். அவர் கூட இருக்கார். அதனுடைய விளைவு தானே தென் மாநிலங்களில் ஒரு ஓட்டு கூட உழுவுல அவருக்கு.
தென் மாநிலங்கள் பூரா காலி ஆயிடுச்சு இல்லை. அதிமுக உடைய படை பின்புலமே வந்து தென் மாவட்டங்கள் தான். அங்கே ஒரு இடம் கூட அவருக்கு வரலையே. எம்ஜிஆர் நின்னதை வந்து முக்குலத்தோரை நம்பி தாங்க அவர் கட்சியை ஆரம்பித்தார். மாயத்தேவருடைய வெற்றி தானே எம்ஜிஆருடைய அரசியலுக்கு அஸ்திவாரம் போட்டதே மாயத்தேவர் தானே, பிரமலக்கள்ளர் தானே, முக்குளத்தை சேர்ந்தவர் தானே. அவங்க தானே எம்ஜிஆர். அருப்புக்கோட்டையில் எம்ஜிஆர் நிற்கிறாருங்க. தேர்தலுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு அவர் போகவே இல்லை. என் இன மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு போகாமே இருந்த, போகாமே ஜெயிச்சான்னு காட்டுங்கிறதுக்காக அவருடைய கட் அவுட்டை மாத்திரம் கொண்டு போய் இது பண்ணாங்க. அதுக்காக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஜெயலலிதாவும் அதே தான் பண்ணுச்சு. இதில் தான் நின்றுச்சு, தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தொகுதியில் தான் நின்னாங்க அவங்க. அந்த அளவுக்கு தேவர் சமுதாயம் அவங்க பின்னாடி நின்றுச்சு. அதை ஒரே வார்த்தையில் சி வி சண்முகம் வந்து இப்போ ஊற்றி கொடுக்குற இடம்னு சொல்லிவிட்டார். பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் 3 பேரும் முக்குளத்தை சேர்ந்தவங்க. அவங்களையெல்லாம் பகைச்சிக்கிட்டு இன விரோதிகள்னு காட்டினார். இன்றைக்கி வந்து முத்துராமலிங்கத்தேவருக்கு இது கொடுனாக்கா முக்குலத்தோர் வந்து அவ்வளோ இடிச்சா வாயினா, அவ்வளோ மட்டமாக இடம் போடுறீங்க. முத்துராமலிங்கத்தேவர் இருந்ததுக்கு அப்போவே இந்த முக்குலத்தோரை சேர்ந்தவங்க கேட்டு வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவருங்க முத்துராமலிங்க தேவர். பாரத ரத்னாங்கிற ஒரு யார் யாருக்கு டெண்டுல்கர் மாதிரி ஆளுங்களுக்கு கொடுத்த ஒரு டைட்டில் வந்து முத்துராமலிங்க தேவர் வாங்கி கொடுக்க போறீங்களா? அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? சும்மா ஒரு ஸ்டண்ட் அடிக்க. அதாவது முக்குலத்தோரை பெருசாக பகைச்சிக்கிட்டாரு. மறுபடியும் இன்றைக்கும் வந்து செங்கோட்டையன் பேசும்போது அவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாதுன்னு மறுபடியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஆக இந்த தென் மாவட்டங்கள் பூரா காலி அவருக்கு. சி வி சண்முகத்தை வச்சுருந்தாரு, கேபி முனுசாமி வச்சுருந்தாரு. அவங்களால வன்னியர்கள் ஓட்டு வந்ததுன்னு பார்த்தா அதையும் காணும். வட மாநில மாவட்டங்கள்லேயும் ஒன்றையும் காணுமே. வன்னியர்களுக்கு 10.5% கொடுப்பேன்னு சொன்னீங்க, அதோடைய விளைவு என்னாச்சு? அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்தாவோ வன்னியர்கள் நம்ம தலைமையில் ஏறி உக்காரத்துக்கு இந்த வெள்ளாள கவுண்டரும் வன்னியர்களும் ஒன்றா சேர்ந்து நம்ம தலையில் ஏறி உக்காரதான்னு அத்தனை ஜாதி ஒன்றா சேர்ந்து தானே காலி பண்ணிட்டாங்க. அப்படி தானே பழனிசாமி காணாமல் போனார்.
இப்போது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. இப்போ அதிமுக வந்து பாஜக கூட்டணி இருக்குது. ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாகவே பிரதமரை சந்திக்கிறதுக்கு சந்திக்கலன்னு சொல்லிட்டு ஒரு திறந்த மடலெல்லாம் போட்டார். அப்போல்லாம் சந்திக்காதுங்க. இப்போது பாஜக வந்து செங்கோட்டையனை சந்திக்கிறாங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடாதா?
பாஜகவும் அதிமுகவும் வெவ்வேறுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய அறியாமை பார்த்து சிரிக்கிறதை தவிர எனக்கு வேறு ஒன்றும் தெரியல. ரெண்டும் ஒரே கட்சி தாங்க. அது எதுக்குன்னாலும் பழனிசாமியாக இருக்கட்டும், இவர் பன்னீர்செல்வமாகட்டும், செங்கோட்டையனாகட்டும், அமித்ஷா கிட்ட ஏங்க போகிறாங்க? அமித்ஷாவுக்கு பாஜக இது அதிமுகவுக்கு என்னங்க சம்மந்தம்?
என்ன சம்பந்தம்? எதுக்காக அவர்கிட்ட போய் போய் நிற்கிறீங்க? ஆக உங்கள் தலைமை அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க. நீங்கள் எல்லாரும் பாஜகவுக்கு கீழே தான் இருக்கிறீங்க. பாஜகவுனுடைய தமிழ்நாட்டு பிரிவுக்கு இப்போ அதிமுகன்னு பேர். அந்த அதிமுகவுக்கு நீங்கள் அண்ணா திமுகன்னு நினச்சிக்க கிடையாது, அமித்ஷா திமுகன்னு பேர். அமித்ஷா முன்னேற்ற கழகம், அதுதான் அர்த்தம். பழனிசாமியோட நான் உங்களுக்கு அவரை விட பெரிய அடிமைன்னு காட்டிட்டு தான் போகிறார். அது சொல்கிறதுல கூச்சம் வேறப்பட்டுக்கிறார். என்னத்துக்கு ஹரித்வாருக்கு போகிறேன்னு என்னத்துக்கு போய் பேசுகிறேன்? அப்புறம் ஒன்று விட்டார் பாருங்க. அதாவது தமிழ் மக்கள் பூராவும் அடிமட்ட முட்டாள்கள், ஈன பிறகு மூளையே இல்லாதவனுங்கிறது அப்படின்னு நினைக்கிறார் செங்கோட்டைங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, ஏற்காடு எக்ஸ்பிரஸினுடைய டைமை மாற்றுறதுக்காக டெல்லிக்கு போனார். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அரை மணி நேரம் முன்னதாக வர்றதுக்காக ஒரு தேச சேவை செய்யறதுக்கு போனார். நம்மளையெல்லாம் எவ்வளவு கேவல அற்ப பிறவிகள்னு செங்கோட்டை நினச்சிருக்காங்கிறதுக்கு இதை விட வேறு ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? இதை லோக்கலில் இருக்கிற ஒரு பஞ்சாயத்து தலைவர் எழுதி போட்டால் முடிஞ்சிடாது அந்த வேலை. ஏற்காடு எக்ஸ்பிரஸ் வந்து சேலத்தோடு நிற்கிறதா இருந்ததுங்க. அந்த சேலம் ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன சொன்னார்னா, என்ஜினை திருப்பி திருப்பி இந்த பக்கம் கொண்டு வரதுக்கு சேலத்தில் ஃபெசிலிட்டி இல்லைன்னார். வசதி கிடையாது. அந்த என்ஜினை திருப்புற அந்த இது ஒரு கிணறு மாதிரி இருக்கும், அதில் வந்து என்ஜினை நிறுத்தி அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி திருப்பி அந்த இதை கொண்டு வரணும். அந்த வசதி இங்கே இல்லைங்க. அது எங்கே இருக்குதுன்னாங்க, ஈரோட்டில் தான் இருக்குது. ஏற்காடு எக்ஸ்பிரஸ் உடனடியாக ஏற்காடு எக்ஸ்பிரஸ் பேர் வச்சா அது ஈரோடுக்கு தான் போச்சு, அங்கே தான் அதை திருப்ப முடியும்னு அதை ஸ்டேஷன் மாஸ்டர் செஞ்சுட்டாருங்க. இவ்வளோ பெரிய விஷயத்தை டைம் மாற்றுறதுக்கு ஹரித்வார் போகிறாராம். நம்மளை அவ்வளவு மூளையோடவே பொறக்கலன்னு முடிவு எடுத்துட்டாங்களா அதிமுக? இப்போ புரியல எனக்கு.
இப்போ இந்த மாதிரி செய்வது மூலியமா அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாதா? என்னதான் நீங்க சொல்ற மாதிரி
கூட்டணி கூட்டணின்னு திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. ஒரே கட்சி தாங்க, தலைவர்களை தாங்க அவங்க மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நாலாக பிரித்து வச்சுருக்காங்க, 4 பேர் அவங்க அமித்ஷாவை தானே தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையா இருக்கிறத பாஜக விரும்பலையோ?
அவங்க சான்ஸ் கொடுத்தாங்க, அவருக்கு தலைமை கழகத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, கட்சி சின்னத்தையும் கொடுத்தாச்சு, கட்சி கொடியும் கொடுத்தாச்சு.
ம். ம்.
இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? கொடுத்ததுக்கப்புறம் நடந்த அத்தனை தேர்தலையும் 10 தோல்வி பழனிசாமி, 12 தோல்வி பழனிசாமி பாரத ரத்னா டைட்டில் மாதிரி வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. கடைசி 3 எலெக்ஷனில் நிற்காமே விட்டுட்டாரு. ரெட்டை இலையை வந்து மக்கி போன இலையை மாற்றின சாமர்த்தியம் பழனிசாமிக்கு இருக்குது இல்லை, அவரை வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண முடியும்?
ம்.
இப்போ இதில் இருந்து என்ன புரியுதுன்னா, அவங்களுக்கு இருந்த தைரியம் எலெக்ஷன் கமிஷன் வச்சுக்கிட்டு நம்ம எல்லா வேலையும் பண்ணிடலாங்கிற தைரியத்தில் தான் இவ்வளோ நாள் பாஜக இருந்தது.
ம்.
இன்றைக்கி பீகார் பற்றிக்கிட்டு ஏறியுது.
ம்.
எலெக்ஷன் கமிஷனர் ஓடி போயிட்டாருன்றாங்க.
ம்.
சொல்கிற தகவல் பார்த்தாக்கா அந்த அவர் பேர் என்ன, ஞானேஷ்குமாரா அவர் மால்டா தீவுக்கு ஓடி போயிட்டாருன்றாங்க, தலைமறைவாயிட்டாருங்கிறாங்க தேர்தல் ஆணைய தலைவர். பீகார் பற்றிக்கிட்டு எரியுது. ஒவ்வொரு கர்நாடகாவில் வந்து வாக்கு எந்திரத்தை பயன்படுத்த முடியாதுன்ட்டாங்க. ஒவ்வொரு இடமும் அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. வாரணாசியில் வந்து இவருடைய தேர்தல் வெற்றியை வந்து கேள்வி கேட்டு அது ப்ரூவ் ஆச்சுன்னா இன்றைக்கி மோடி பிரதம மந்திரியாக வகிச்ச பதவியில் அவர் செஞ்ச அத்தனைக்குமே அவர் வந்து திருப்பி பணம் கட்டணும். அவர் பதவி போகும், அவர் கொண்டு வந்த தீர்மானங்கள் அத்தனையுமே போயிடும். அவர் வெளிநாட்டு பயணங்களுக்கு அவர் பணம் கட்டணும், இவ்வளோ வரும். அந்த அளவுக்கு அவர் பயந்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹைட்ரஜன் குண்டு போட போகிறேங்கிறாரு, இன்னும் என்னத்தை போட, இதை விடவா இன்னும் குண்டு வேணும். இந்த நிலைமையில பாஜகவுடைய கஷ்டம் என்னன்னா, மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாக்கிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ நாள் தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு வேணுங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும்.
இல்லை, ஒருவேளை இந்த ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை ரீப்ளேஸ் பண்ணுற இடத்துக்கு பாஜக நகருமா?
வந்துட்டாங்களே, ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்களே. செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசிட்டார்ல, இவர் கட்சியை விட்டு நீக்கிறாங்கிறாரு. இனிமேல் நீக்கிறதுக்கு யார் இருக்கா பழனிசாமி கிட்ட? எல்லாம் தான் போயிட்டாங்களே. யார் இருக்கா? அன்வர் ராஜா இருக்காரா? இப்போ எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு ஆள் இல்லைங்களே. பாஜகவுடைய ஒற்றர்னு சொல்லப்பட்ட மைத்ரேயன் அவர் விட்டு போயிட்டார். மைத்ரேயன் வெளிப்போனதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே பழனிசாமியை கைவிடப்பட்டாருங்கிறதுக்கு. மைத்ரேயன் வந்து பாஜகவினுடைய டைரக்டர் ரெப்ரசன்டேட்டிவ், கவர்னர் மாதிரி. நீங்கள் என்னென்ன அதிமுகவில் இருக்கவங்களாம் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறத தகவல் சொல்கிற ஆசாமி அவர். அவரே கட்சி விட்டு போயிட்டார்ல. இப்போ திமுக என்ன பண்ணுதுங்கிறத பார்க்கறதுக்கு அங்கே போயிருக்காரு. அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அது வேறு விஷயம். இனிமேல் அவர் பழனிசாமி வெளியே அனுப்புறதுக்கு யார் இருக்கா கட்சியில்? கேபி முனுசாமியை தவிர வேறு யார் இருக்கா? எல்லாரும் போயிட்டாங்கல்ல. ஆக அவர் சொன்ன ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டார். ஒரே கட்சி ஒரே தலைவர்னார். கரெக்ட், ஒரே கட்சி, அதுக்கு அவர் ஒரே தலைவர், வேறு யாரும் அவர் கூட இல்லை. தன்னை தனியாக அனாதையாக நிற்கிறார். இனிமேல் அவர் யார் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறார்? யார் இருக்கா அவர்கிட்ட? ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கிற அந்த பாஜகவினுடைய இதை அதிமுக பெண் தலைவிகளை அந்த கட்சியில் இல்லைங்க, ஒருத்தரும் கிடையாதுங்க. பெண்கள் ஓட்டு தாங்க எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மிகப்பெரிய பலமாக இருந்தது. ஆண்கள் போடலை. அதனால தான் உள்ளாட்சி தேர்தல்களில் வந்து எம்ஜிஆர் தோத்ததுக்கு காரணம் அதுதான். ஆண்கள் வாக்குகள் அவருக்கு வரவே இல்லை.
சட்டமன்ற தேர்தல் தான் அவர் கலைஞரை தோக்கடிச்சார் ஒழிய உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டுலேயும் கலைஞர்கிட்ட வாங்காத அடியெல்லாம் வாங்கினார்.
ம். இல்லை, என்னன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லும்போது அவங்க தரப்பில் முதல்ல கூட்டணி குறித்து ஆரம்பத்தில் பேச்சுக்களாக வெளியே வந்தது என்னென்னா, அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடாது அப்படிங்கிற உறுதிமொழி கொடுக்கப்பட்ட அடிப்படையில் தான் இந்த கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டுச்சா முதல்ல செய்திகள் வெளியே வந்ததெல்லாம் பார்த்தோம். ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போது அந்த கூட்டணிக்குள்ளே இப்போ இந்த ஒருங்கிணைப்பு இந்த கட்சி அதிமுக உட்கட்சி விஷயத்தில் பாஜக தலையிடுது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணி விட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அதில்
உட்கட்சியாக இருந்தாக்கா ஏங்க அமித்ஷா கிட்ட போய் கேட்குறீங்க? அமித்ஷா யார் உங்களுக்கு? எடப்பாடி பழனிசாமி அப்படி சொன்னார்னாக்கா அமித்ஷா கிட்ட போய் என்னத்துக்கு போய் போய் நிற்கிறார் அவர்? செங்கோட்டை என்னத்துக்கு அவர்கிட்ட போய் நிற்கிறார்? தலைமையை நீங்கள் அங்கே கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அதான் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உங்களையும் என்னையும் படுமுட்டாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. அதை இன்னும் இந்த திருப்பி திருப்பி அதிமுக கூட்டணி கூட்டணின்னு இருக்கீங்க. அது எந்த கூட்டணி? தனித்தனி கட்சியாக இருந்தாலும் கூட்டணியாக இருக்கும். ஒரே கட்சிங்க. எம்ஜிஆர் இது அதிமுகவிலும் எல்லா கட்சியிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பேரவை, ஜெயலலிதா பேரவைன்லாம் இருக்கும். எல்லாமே அதிமுக கட்சியை சேர்ந்தது தானே அது. இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த வெவ்வேறு பேரில் இதெல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி பாஜகவுடைய தமிழ்நாட்டு பிரிவுக்கு வந்து அதிமுகன்னு பேர். அந்த அதிமுக வந்து நீங்கள் இன்னும் அண்ணா திமுகன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் வந்து அமித்ஷா திமுகன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். அதுதான் உண்மையான பேர்.
இப்போ இன்னொரு பக்கங்க அப்போது
அதனால் உள்கட்சிங்கிற விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லை.
ம்
தலையிட வச்சதை நீ தான்.
ம் சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.